ஆண்டவருடைய திரு முழந்தால் படியிடுவோம் இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாய் ஆசிர்வதித்தல்ல அதிகால வேளையிலே இறைவா உம்முடைய திட்டத்தால் என்னை வழி நடத்தும் என்று நம்பிக்கையோடு சுபித்திடுவோம் தூய செலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் ஆவியாரின் பெயராலே ஆமேன் நிலையான் புகழுக்குரிய தூய்மை மேகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆ பூகளும் மாட்சியும் உண்டாக கடுவது நிலையான புகழுக்குரிய தூய்மை மேகு நற்கருணைக்கு எல்லா கால ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடுவது நிலையான புகழுக்குரிய தூய்மை மேகு நற்கருணைக்கு காலமும் ஆராதனையும் பூகளும் ஆட்சியும் உண்டாக கடுவது மூவை ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூய ஆவினால் அவர் கருத்தாங்கினாள் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனை பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகிய இயேசுவும் பேரு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயி பாபிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் பேரு பெற்றவரே மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆம்பேன் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆம்பேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அருந்திருக்கின்றோம் அவருடைய வாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை வர உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம் ஆம்பேன் தலை தாழ்த்தி இந்த திருத்தூஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாக இடத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமை தந்தைக்கும் மகனுக்கும் தூய அவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் இப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் காலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே இன்று என் சிபம் வேளை பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசெல்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துக்களுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் உமாக்கு ஒப்பு கொடுக்கிறேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராக்கி உம் ஒரே மகனின் இரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழு மனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் என்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ் பாடி மகிழ்ந்திருக்கும் பேறு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் எதிர்நோக்கு மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆவேன் காலை சிபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் என்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும் பசித்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்டோக்கி எங்களை ஆசிர்வதி நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அரணாக நின்று அனைத்து ஆபத்துக்களிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செலிக்கட்டும் துன்பம் மறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் ஆரோக்கிய அன்னையின் ஆசிர் எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் இயேசுவன் திருகிருதயத்திற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணிக்கின்ற சிபம் இயேசுவின் திருஇருதயமே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரலும் விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தரலும் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசிர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்திரலும் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்திரளும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும் ஆமேன் மாண்புயறி வருள் உவான்ின்றவர்களுக்கு அப்பம் அளித்தீரே இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்டு அப்பம் இதுவே மன்றாடுவோமாக இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்வீகருச்சாதனத்திலே உம்முடைய துருப்பாட நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் நிகழ்வுகளை வணங்குகின்ற முடியும் அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயிர் துணர மகளிர் உரிவீராக தந்தையாக இருவனோடு தூயாவின் ஒன்று பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை மன்றாடுகின்றோ आशीर्वदि यमे आशीर्वदीयं आशीर्वदियं यमे आशीर्वदि आशीर्वदिं यमे आशीर्वदि आशीर्वदियं यमे आशीर्वदीयं

எம்மே எம் ஆசீர்வதியம் எம்மே எம் ஆசீர்வதியம் எம்மே எம்எர்வதியம் ஆசீர்வதியம் எம்மே ஆசீர்வதியம்

தம் திருநாமம் போற்றி ஆவர் மகனேசு கிரிஸ்த போற்றி தம் திரு அன்பே போற்றி அருள் திருத்தூய போற்றி அவர்தம் திரு ஞானம் போற்றி அருள் திரு அன்னை மறியாள் போற்றி அவர்த்தம் திரு தூய்மை போற்றி அருள் திரு சூசை முனியும் போற்றி வர்த்தம் திருவாய்மை போற்றி அருள் திரு தூதரமர